ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாவட்ட கழகத்தின் மதிப்பிற்குரிய செயலாளர் ஒரு புயலின் வேகத்தோடும் ஒரு பூகம்பத்தின் சீற்றத்தோடும் இயங்குகிற செயல் மறவர் நண்பர் மாசு அவர்கள் வடிவமைத்திருக்கின்ற இந்த மகத்தான கவியரங்கத்தை தொடங்கி வைக்க என்னை அழைத்திருக்கிறார். ஐந்து நிமிடம் பேச வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். பொதுவாக தொடக்க உரைக்கு நான் தகுதியானவன் அல்ல. கொஞ்ச நேரம் பேசுவதற்கு நான் இன்னும் பயிற்சி பெறவில்லை. ஆனாலும் கனவுகள் காணுகிற கால்சட்டை பருவத்திலேயே கவியரங்கம் கேட்டு வளர்ந்தவன் நான். அதிகாலை ஐந்து மணிக்கு கடையநல்லூரில் ஒரு கவியரங்கத்தை நாங்கள் நடத்தி முடித்தோம். அப்படி அன்றைக்கு கேட்கிற ஆர்வம் இருந்தது. இன்றைக்கு அது அருகி வருகிற காலகட்டத்தில் அதை மீண்டும் மேன்மைப்படுத்துவதற்கு மாசு அவர்கள் எல்லா மாவட்டத்திற்கும் முன்மாதிரியாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். பல பேர் கருதுகிறார்கள் காசு இருந்தால் நிகழ்ச்சி நடத்தி விடலாம் என்று. இல்லை, மாசு நினைத்தால்தான் நிகழ்ச்சி நடத்த முடியும். அண்ணன், நான் அண்ணாந்து பார்க்கிற மனிதர் அண்ணன் வைரமுத்து. அவர் தலைமையில் கவியரங்கம். கலைஞரே ஒரு கவிஞர் தான். ஒரு பல்கலைக்கழகம் செல்லாமல் பட்டம் பெறாமல் பல்கலைக்கழகம் சென்ற பட்டம் பெற்ற மகா கவிஞர்கள் அவர் தலைமையில் கவிதை பாடியிருக்கிறார்கள். கவிஞர் கண்ணதாசன், கவியரசர் பொன்னிவளவன், ஜவஹர்லால் இளங்கம்பன் என்று ஈரோடு தமிழன்பன் என கலைஞர் தலைமையேற்று பாடிய கவியரங்கத்திற்கு அந்த நாளில் ஒரு லட்சம் பேர் திரளுவார்கள். உலக வரலாற்றில் புவியரசனாக இருந்த கலைஞர் கவியரசனாகவும் இருந்தார். ஒரே ஒரு செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தலைவர் பிரச்சாரத்திற்காக திண்டிவனம் வருகிறார். அவர் மேடைக்கு அருகில் வருகிற பொழுது அவர் கார் மீது ஒரு கல் வீசப்பட்டது. கலைஞருக்கு எந்த காயமும் ஏற்பட்டு விடவில்லை. ஆனாலும் கலைஞரை தாக்குவதற்கு ஒத்திகை பார்க்கிறார்கள் என்று ஒரு பதட்டம் அங்கே பற்றி கொண்டது. அப்போது மேடையின் எதிரில் உட்கார்ந்திருந்த கவியரசர் பொன்னிவளவனை பேசச் சொன்னார்கள். அவர் தன்னை பேச அழைப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. அவர் மேடைக்கு வந்து கலைஞரை பார்த்து சொன்னார், பாதத்தை பார்த்து வை, பாதையெல்லாம் முள்கிடக்கும், சாதத்தை சாப்பிடும் முன் சாப்பிடவை காகத்தை, பாலெல்லாம் நஞ்சிருக்கும் பார்த்து பருகிடினி, நாளெல்லாம் ஏமாற்ற உன்னை காத்திருக்கும் மரணத்தை, காலமெல்லாம் ஏமாற்ற உன்னை காத்திருக்கும் மரணத்தை நாளெல்லாம் ஏமாற்ற பழகிக்கொள், உன்னை காப்பதற்கு என்னை தந்துவிடுவேன், இன்னுயிரே நீ மரணத்தை வென்றுவிடு என்று கவிஞர் கவிதை பாடினார். அந்த அந்த கவிதையை கேட்ட அனைவரும் அன்றைக்கு அழுதார்கள். அப்பொழுது கவிஞர் அதற்கு கலைஞர் அதற்கு பிறகு பேச வந்த பிறகு சொன்னார், எங்கே என்ன நடந்தாலும் அதற்கு தமிழுக்கு என்ன லாபம் என்று எண்ணுகிறவன் நான். என்னை தாக்கியவன் வாழ்க, அவன் தாக்கியதால் தான் பொன்னிவளவனிடமிருந்து தமிழுக்கு ஒரு பாட்டு கிடைத்ததென்று கலைஞர் அன்றைக்கு பதிவு செய்தார். ஆகவே புரட்சிகள் சூழ் கொள்ள வேண்டுமானால் கவிஞர்கள் தொடர்ந்து பிறந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு வரலாற்று மாற்றத்தினுடைய வாசலை கவிஞர்களே திறந்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வரலாற்றை நான் வாழுகிற காலத்தில் தமிழ்நாட்டில் படைத்து கொண்டிருக்கிற அண்ணன் வைரமுத்து அவர்களின் தலைமையில் நடைபெறுகிற இந்த கவியரங்கத்தை தொடங்கி வைத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.